இது வந்து குருத்தழுகல்னு சொல்றது, பைட்டோத்தோரா பால்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சனம். அந்த தூருகிட்ட தண்ணி பாஞ்சாலே அங்க பங்கஸ் டெவலப் ஆயிட்டே இருக்கும். அப்ப அந்த பங்கஸ் என்ன ஆகும்னு சொன்னா குருத்து பகுதியை டேமேஜ் பண்ணிட்டு உள்ள இருக்கிற சத்துக்கள் எடுக்கும் போது இந்த மாதிரி குருத்தழுகல் வரும். இந்த குருத்தழுகல் வராம இருக்கிறதுக்கு தண்ணியை வெளியில பாய்ச்சிக்கிட்டு நீங்க ஒவ்வொரு மாதமும் அந்த சிஓசி நம்ம சொன்ன பாத்தீங்களா, காப்பர் ஆக்சி குளோரைடு, அந்த மோனோகோட்டோபாஸ் அல்லது ஏதாவது ஒரு பூச்சி மருந்து, இல்லாட்டி இயற்கை விவசாயம் செய்யறவங்க வேப்பம் எண்ணெய்களோ புண்ணாக்குகளோ இதை மாதிரி நீங்க போட்டுட்டு வந்தா இதை மாதிரி குருத்தலுகள் வராது. இப்ப இந்த குருத்தலுகள் வந்துருச்சு, இனி இதிலிருந்து குருத்துகள் வந்தாலும் ஆரோக்கியமா இருக்காது. இதை வெளியில போட்டு கொளுத்திருங்க. ரெண்டாவது இதை எடுத்துக்கிட்டு வேற ஒரு கண்ணு இதை வச்சிருங்க. தென்னை மரத்துல ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னு சொன்னா, பெரிய தென்னை மரம் தன்னுடைய பிள்ளையாகிய சின்ன தென்னை மரத்தை வளர வைக்கும். அப்ப நீங்க இதுல வந்து ஒரு பெரிய ரெண்டு வருஷம் வளர்த்த குயிக்கர் அவதார் தென்னங்கன்று நம்ம பசுமை பூமியில கிடைக்கும். அப்ப அதை நீங்க வச்சுக்கிட்டோ இல்ல வெளியில வச்சுட்டு ஒரு குச்சியை கட்டி விட்டுக்கிட்டு காத்துல சாயாம ரெண்டு வாழையும் நட்டு விடுங்க பக்கத்துல. அப்ப இதை மாதிரி பண்ணிட்டு வந்தா வர இனி இந்த கண்ணு வந்து தேராது.